தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் மூன்றாவது பகுதியாக மகளிர்க்கே பகுதி. மகளிர்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னாலே பல விடயங்கள், சிறு வயதிலிருந்தே பூ பெய்திய காலம், அது மாத்திரமல்லாமல் மாதவிடாய் பிரச்சனைகள் என்று சொல்லி பல விடயங்கள், அதாவது வந்து நாங்கள் மகப்பேற்று காலம் என்று சொல்லி பல காலங்கள் வந்து நாங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு காலங்களிலும் பெண்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பல பிரச்சனைகளிலிருந்து பல விடயங்களிலிருந்து தங்களுக்கான பல தீர்வுகளை காண வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையிலே மகளிர்கள் எவ்வாறாக தங்களுடைய சுகாதார முறையாக இருக்கட்டும், உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், எவ்வாறு தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு தம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் போன்ற பல விடயங்களை உள்ளடக்கியதாக நிகழ்ச்சியிலும் இன்றைய நாளுக்குரிய காணொலியும் காத்திருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். கடந்த வாரம் வந்து மதிய உணவில் என்னென்ன, அதாவது பேலன்ஸ் டயட்டாக இருப்பது என்பதில் வந்து கீரையை பற்றி பார்த்திருந்தோம். கீரையில் வந்து எடுப்பது அதாவது வல்லாரை பொன்னாங்கானி எடுப்பதன் மூலம் என்னென்ன நடக்கும்னு சொன்னால், இந்த வல்லாரை வந்து வெரி குட் பிரெயின் டானிக், அதாவது 30-40 வயதுகளில் எங்களுக்கு மறதி ஏற்படும். எனவே அந்த நல்ல பிரெயினை வந்து ரீஜெனரேட் பண்ணி நிறைய நர்வ் ஃபைபர்ஸை வந்து ரீஜுவனேட் பண்ணுறதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து வெள்ளாரையில் இருக்குது. அது சில பேரும் வெள்ளாரை பொடி காய வச்சுட்டு அதை பொடியாக 1 டீஸ்பூன் பால் எடுக்கிறது நல்லது. பொன்னாங்காணி அதாவது தங்க சத்துள்ள மூலிகைன்னு சொல்லுவோம். அதாவது நாங்கள் பொன்னாங்காணி சாப்பிட்டா எங்களுக்கு நிறைய ஒரு அதாவது ஸ்கின்னுகள்ல எல்லாம் ஒரு ஒரு நிறங்களை கூட்டக்கூடியதும் பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியதுமான ஆற்றல்கள் இருக்குது. இதனை எடுப்பதன் மூலமும் நல்ல நல்ல பெண்கள் வந்து நல்ல இரும்பு சத்துக்களை வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது மத்தியானத்தில் வந்து கீரையை பற்றி சொல்லுவோம். இனி நாங்கள் கொஞ்சம் கடைசியாக வந்து மோர் சாதம், அதாவது தயிரை வந்து நல்ல வடிவாக தண்ணி ஊற்றி அந்த டயலூட் பண்ணி அந்த மோரை எடுக்கும் பொழுது, இப்போ நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடுகள்லையோ என்னவோ சமிபாட்டு கோளாறோ அல்லது உள்ளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த லாக்டோபேசிலஸ் இந்த மோரில் இருக்குது. எனவே அதனை எடுக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். கடைசியாக ரசமும் சாதமும் எடுக்கலாம். ரசம் என்று சொல்லும் பொழுது நாங்கள் என்னென்ன சேர்ப்போம்? கொத்தமல்லி சேர்ப்போம், கொஞ்சம் வந்து உள்ளி சேர்ப்போம். இப்படி நல்ல பிளெண்டரில் வந்து அரைச்சி போட்டு அல்லது அம்மியில் அரைச்சி போட்டு நாங்கள் என்னத்தோட போடுவோம்னு சொன்னால் தண்ணிக்க போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு கடைசியாக வந்து நாங்கள் கொருக்கா புளி சேர்க்கலாம். என்னென்னு சொன்னால் பழப்புளியை விட கொருக்கா புளியில் நல்ல சத்து இருக்குது. அப்படி ரசம் செய்யும் பொழுது ஏற்கனவே இல்லாமல் எடுக்கிற கொத்தமல்லி, உள்ளி, சின்ன சீரகம் எடுக்கும் பொழுது அதுகளெல்லாம் காமினேட்டிவ் அகட்டு வாய் வகட்டின்னு சொல்லுவினோம். அது வாய்வை அகற்ற பண்ணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தேயு, அதாவது நெருப்பு மாதிரியான வாயு மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறபடியா எங்களுக்கு உடம்பில் இருக்கிற ஏதாவது இன்டைஜஸ்டிவ் பார்ட்டிகிள்ஸ் அல்லது ஏதாவது ஒரு ஹெவினஸ் இருந்தால் அதை வந்து உடறுத்து போகும். இதை எடுத்து முடிய அவன் வந்து ஃப்ரீ ஆகுவா. அதன் பிறகு என்ன செய்யலாம், ஒரு பழம், வாழைப்பழமோ ஒரு நாளைக்கு ஒரு பழம், அடுத்த நாள் வந்து கொய்யா பழத்தில் ஒரு பீஸ், 4 பீஸ் ஆயினா ஒரு பீஸ் எடுக்கலாம், பப்பாசி பழம் எடுக்கலாம், அடுத்த நாள் வந்து 2 பேரீச்சம்பழம் எடுக்கலாம். இப்படி பழ வகைகளை மாற்றி மாற்றி எடுக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு அதுலேயும் வந்து விருப்பம் ஏற்படும். அது வந்து உடலுக்கு நன்மையை செய்யக்கூடும். அதுக்கு அடுத்ததாக என்ன, நாங்கள் பின்னேரம் போல் ஒரு டீன்னு சொன்னால் சீனி போடாமல் எடுப்பதே நல்லது. ஏன்னு சொன்னால் இனி அங்கால 30-40 வகை வயதுகளில் அவருக்கு வந்து தொற்றா நோய்களின் தாக்கம் கூடியவாக இருக்கும். அதனால் வந்து ஒரு பேரீச்சம்பழத்தோட எடுப்பது நல்லது. இரவு சாப்பாடு வந்து எப்படியும் படுக்க போகிறதுக்கு 3 மணித்தியாலங்களுக்கு முன்னுக்கு அவ எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த சாப்பிட்ற சாப்பாடு இறப்பைக்கு போய் வந்து அகத்துறிஞ்ச வேண்டும். அது வந்து நாங்கள் சாப்பிட்டவுடன் போய் படுத்தால் வந்து நாங்கள் எங்களுக்கு ஹார்ட் அதுகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய இருதய நோய்கள், கொழுப்புகள் படியக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறபடியாக முன்னரே நாங்கள் எடுக்க வேண்டும். அதாவது 3 மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு எடுத்து அதன் பிறகு வேலை செய்து போட்டு நாங்கள் படுக்கைக்கு செல்லலாம். இரவும் சில பேர் வந்து பால் குடிக்கும், ஒரு கப் பால் குடிக்கிற பழக்கம் இருக்குது. அது நல்ல பழக்கம். என்னன்னு சொன்னால் காலையிலையும் ஒரு கப் மாலையிலையும் ஒரு கப் பசுப்பால் எடுக்கும் பொழுது அந்த பசுப்பால் ஒரு நிறை உணவாக இருப்பதுடன் அது ஒரு எடுத்தா எங்களுக்கு ஒரு நல்ல உடலை வந்து தேற்றக்கூடிய ஆக்ஷனும் நல்ல நித்திரையை சீராக ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிலை செய்வதனால அந்த இரவு படுக்கைக்கு போகும் பொழுது ஒரு கப் பாலையும் எடுத்துட்டு அவ தூங்கி எழும்பலாம். தூங்கும் பொழுது அதாவது பெண்கள் இப்பொழுது வேலைகள் காரணமாக தூங்குவதே லேட் நைட்டில் தான், 12 1 மணி அப்படி படுக்கக்கூடாது என்று சொன்னால் இயன்ற அளவு 6 to 8 hours வந்து ஒவ்வொரு நாளும் நைட்டில் வந்து தூங்குவதன் மூலம்தான் அடுத்த நாள் அந்த பெண்ணினுடைய மூளையும் அடுத்தடுத்த ஒவ்வொரு ஓர்கன்ஸும் அது நன்னிலையில் வந்து இயங்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஒரு பெண் என்னதான் வேலை செய்தாலும் அவளுக்கும் ஒரு ஓய்வு தேவை. 6 to 8 hours கூடுதலாக நித்திரை கொண்டு எழும்பும் பொழுது இந்த நித்திரையால் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நித்திரை கொள்வதன் மூலம் ஹார்ட் நல்ல முறையில் தொழிற்படும், பிரெயின் நல்ல முறையில் தொழிற்படும், தொற்றா நோய்களின் தாக்கம் குறைவு, மனநோய்களின் தாக்கம் குறைவு. எனவே நாங்கள் வந்து நித்திரைக்கும் ஒரு ஒதுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். இனி அடுத்த நாள் காலையும் அதே ரெஜியூம் படி அந்த பெண் வந்து ஒவ்வொரு நாளும் அதாவது ஒருக்கா ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தடுத்த கிழமை ஃபாலோ பண்ணா விட்டால் அந்த அதில் எந்த பிரயோசனமும் இல்லை. எனவே கிழமைக்கு கிழமை அதே ரெகுலர் டயட் பேட்டர்ன்ஸை வந்து அவை கண்டினியூ பண்ணுவதன் மூலம் அவனுடைய அதாவது போஷாக்கு மற்றும் அதாவது பேலன்ஸ் டயட்டை வந்து பேணிக்கொள்ள முடியும். நன்றி.